வணக்கம், வாழ்க வளமுடன். விருச்சிக ராசிக்கு சனி பகவான் வக்கர நிவர்த்தி பலன் எப்படி இருக்கும்? ஒரு பொதுவான கருத்து, பொது பலன். அப்போ விருச்சிக ராசிக்கு சாதாரணமா அர்த்தாஷ்டம சனி, அந்த அர்த்தாஷ்டம சனி வக்கரமா இருந்து வக்கர நிவர்த்தி ஆயிருக்கிறார். அப்படிங்கிறப்போ நல்லா ஸ்பீடா ஓடிட்டு இருந்த இடத்துல பிரேக் அடிச்சு நின்னா எப்படி இருக்கும்? அந்த மாதிரி சில பிரச்சனையிலிருந்து நமக்கு கொஞ்சம் வழி கிடைக்கிற மாதிரி இருக்கும். சில தடுமாற்றங்கள்ல ஏமாற்றம் இல்லாம தப்பிக்கலாம். அதே மாதிரி நம்ம புதிய முயற்சிகள்ல வெற்றி கிடைக்கிறதுக்கு சில முன்னேற்றமான பாதைகள் கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கு. அதே போல வண்டி, வாகனம் இந்த மாதிரி அமைப்புல சில பழையதை கொடுத்து வாங்குறது, புதியது வாங்குறது, இந்த மாதிரி வாய்ப்பெல்லாம் இருக்கும். பழசை கொடுத்து வாங்கலாம், புதுசாக வாங்கலாம், அந்த மாதிரி வாய்ப்பெல்லாம் இருக்கும். அதே மாதிரி கடன் வாங்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை வரும். கொஞ்சம் அதை கவனமாக கையாளணும். விருச்சிக ராசிக்கு குரு ஏழாம் பார்வையாக இருந்து குடும்பத்தில் சுபகாரியங்களும் நல்ல நிகழ்ச்சிகளும் நடத்தினாலும் சனி அர்த்தாஷ்டம சனியா சுகஸ்தானத்தில் இருந்து நமக்கு சுகங்களை இதுவரை கெடுத்தார், இப்பொழுது சுகங்கள் கொடுப்பார், அதை கடனாக கொடுப்பார். அப்போ நம்ம இப்ப இந்த நேரத்தில் எதிர்பார்த்த லோன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு வரும். லோன் எடுத்து வீடு கட்டக்கூடிய வாய்ப்பு, லோன் எடுத்து லோனா இடம் வாங்கக்கூடிய வாய்ப்பு. அதாவது கடனால் எதை சாதிக்க முடியும் அப்படின்னு நம்ம யோசிச்சு கடன் ஆகிற நேரமாக இந்த நேரம் இருக்கிறது. அப்போ நம்ம செயல்பாட்டில் வெற்றி கிடைக்கணும் அப்படின்னா நிதானமாக யோசிச்சு நிதானமாக முடிவு பண்ணி நிதானமாக செயல்படக்கூடிய நேரம் இது. இந்த ஒரு 5 மாத காலங்கள் நல்ல நம்ம செயல்பாட்டிலையும் முயற்சியிலையும் நிதானங்கள் தேவை. அவசரப்படக்கூடாது. ஏன்னா நம்ம அவசரப்படுறப்போ நம்ம ஏதாவது ஒரு சிக்கல்ல சிக்கிக்குவோம். நம்மளுடைய முடிவுகள்ல தெளிவு வேணும். சனி வக்ர நிவர்த்தி பலன் நம்மை இப்ப தெளிவாக்கக்கூடிய நேரமாக செயல்படும். அதாவது விருச்சிக ராசிக்காரர்களை தெளிவாக்கம் செய்யக்கூடிய நேரமாக செயல்படும். அப்போ நம்ம கொஞ்சம் ஜாக்கிரதையாக தான் மூவ் பண்ணணும் சில விஷயங்களை. அதே போல திருமண அமைப்பு இனி தடுமாற்றம் இருந்தாலும் இனி நல்ல அமைப்புல வரக்கூடிய வாய்ப்பு வரும். குடும்ப சூழ்நிலைகளில் சில முன்னேற்றங்கள் வரக்கூடிய வாய்ப்பு வரும்.
பிரிந்த கணவன் மனைவி ஒன்று சேரக்கூடிய வாய்ப்பு வரும். குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தைக்கு உண்டான மருத்துவம், நல்ல மருத்துவங்கள் கிடைத்து குழந்தை பெறும் வாய்ப்பு வரும். அதே போல தெய்வ வழிபாட்டில் இருக்கக்கூடிய வரங்கள், சக்திகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு வரும். தொழிலில் புதிய பரிணாமங்கள் வரக்கூடிய வாய்ப்பு வரும். உடல் ஆரோக்கியத்தில் வயிறு, நெஞ்சு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ஜாக்கிரதையா இருந்துக்கணும். அதே மாதிரி வண்டி வாகனங்கள்ல போகும்போது நம்ம ஜாக்கிரதையா இருக்கணும். இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் விருச்சிக ராசிக்காரர்கள் கவனமாக கையாண்டால் அவர்களுக்கு தோல்வி இல்லாமல் வெற்றியின் பக்கம் சென்று கொள்ள வாய்ப்புள்ளது. தோல்வி இல்லாமல் வெற்றியின் பக்கம் செல்லும் வாய்ப்பு வரும். அப்போ விருச்சிக ராசிக்காரர்கள் இந்த முயற்சியை கையாளுங்க, வெற்றி பெறுங்க. அதே மாதிரி நாம் விருச்சிக ராசிக்காரர்கள் வழிபட வேண்டிய தெய்வம் என்னன்னு கேட்டீங்கன்னா காவல் தெய்வ வழிபாடு அவர்களுக்கு சிறப்பாக இருக்கும். காவல் தெய்வம் கருப்புசாமி வழிபாடு, முனீஸ்வரன் வழிபாடு, அதே போல சாஸ்தா வழிபாடு, ஐயப்பன் வழிபாடு அவர்களுக்கு வெற்றியை தரும். தர்மசாஸ்தா வழிபாடு, ஐயப்பன் வழிபாடு, ஐயனார் வழிபாடு, இந்த வழிபாடெல்லாம் வெற்றியை தரும். அதே போல சமயபுர மாரியம்மனும் ஸ்ரீரங்கநாதர் தரிசனமும் அவர்களுக்கு இந்த 5 மாத காலத்தில் ஒரு தடவையாவது போயிட்டு வந்தால் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். அதே போல திருச்செந்தூர் முருகன் தரிசனம் ஒரு தடவையாவது போயிட்டு வரணும் இந்த 5 மாதம் இடையில். அப்படி போயிட்டு வர்றப்போ அவங்களுக்கு வெற்றி கிடைக்கும். அப்போ முயற்சி பண்ணுங்க, வெற்றி பெறுங்க. வணக்கம், வாழ்க வளமுடன்.